ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சிக்கன் சீஸ் பன் தான் பார்க்க போகிறோம். இதுக்காக ஒரு பவுலில் ஒரு அரை கப்பு பால், இதில் பட்டர் சேர்த்துட்டு கொஞ்சமாக சுகர், கொஞ்சமாக ஈஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து இதில் ஒரு 2 கப்பு போல் மைதா மாவு சேர்க்கணும். கொஞ்சமாக உப்பு, ஒரே ஒரு கோழி முட்டை சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு எடுங்க. நல்ல ஒரு டோவாக பிசைஞ்சு எடுக்கணும். இதில் கொஞ்சமாக பாலும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு பவுலில் ஒரு 300 கிராம் போல் போன்லெஸ் சிக்கன் எடுத்துட்டு அரைச்ச பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மல்லித்தூள், சிக்கன் தூள், இது கூட கொஞ்சமாக தயிர், உப்பு இவ்வளோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ண அந்த சிக்கன் பீஸ் எல்லாத்தையுமே கிரேவியோட சேர்த்து நல்லா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. சூப்பரான கிரேவி ரெடி. இப்போ நம்ம மாவு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இதில் வந்து 9 பீஸாக நல்லா ரவுண்டாக நான் வந்து எடுத்திருக்கேன். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி உப்பி வரும். இப்போ இதில் கொஞ்சமாக எக்கு அப்ளை பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக எள்ளும் சேர்த்து இதை ஓவனில் 180 டிகிரியில் 45 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பன் ரெடி ஆயிடுச்சு. இது சென்டரில் நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிடுங்க. அப்புறமா முட்டை, ஒரு முட்டையை அப்படியே நம்ம அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த சிக்கன் கிரேவி, அதை அப்படியே சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்து மேலே வந்து சீஸ் வச்சுருக்கேன். சீஸை வந்து 4 பீஸ் வச்சுட்டு இந்த ப்ரெட்டையும் அப்படியே மேலே வச்சு நல்லா அழுத்திட்டு ஒரு 10 நிமிஷம் மறுபடியும் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு ஓவனில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சீஸ் பன் வந்து ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் சீஸ் பன். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி